உங்கள் வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்கள் நிகழ்காலத்தில் நல்ல விதமாக செயல்பட்டால் உங்கள் வருங்காலம் தன்னால் மலரும். Hello friends, welcome to JTK tips. So இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய குரூப் 2 ப்ரிப்ரேஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நான் குரூப் 2 ஸ்டடி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ TNPSCலேருந்து நேற்று ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா நமக்கு அகெயின்ஸ்டாக தான் இருந்துச்சு. ஸோ அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அது வந்து பாடத்திட்டத்துலேருந்து தான், அதாவது சிலபஸ்லேருந்து தான் நாங்கள் கொஷின் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, அது 10th standard தரத்தில் இல்லையே அப்படின்னு கேட்ட ஒரு கொஷினுக்கும் அவங்க என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ இது பார்த்திங்கன்னா நிறையா ஹையஸ்ட் எஜுகேஷன் படித்தவங்க, அதாவது டிகிரி முடித்தவங்கெல்லாம் வந்து இந்த எக்ஸாம் எழுதுறதுனால நாங்கள் கொஷினோட தரத்தை வந்து கொஞ்சம் உயர்த்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சிம்பிளாக முடிச்சுட்டாங்க. அப்போ இதுலேருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஸோ குரூப் 4க்கு 10th qualification தான், ஓகேங்களா. ஸோ ஆனால் நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா தான் அந்த கொஷின் பேப்பரே வந்து என்ன பண்ண முடியும், எழுத முடியும். அது அந்த அளவுக்கு வந்து கொஷின் வந்து எடுப்போம் அப்படின்னு அவங்க வந்து ஷார்ட்டாக சொல்லி முடிச்சுட்டாங்க, ஓகேங்களா. ஸோ இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, ஸோ நம்ம 10th படிச்சிருந்தாலும் இந்த எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணலாம், ஆனால் நாங்கள் டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு தான் கொஷின் எடுப்போம் அப்படின்னு அவங்க வந்து சொல்லிட்டாங்க, ஓகேங்களா. ஸோ இதுக்கப்புறம் அவங்கள்ட்ட நம்ம வந்து கேட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஏன்னா அவங்க சரியான விளக்கத்தை கொடுக்கறதுக்கும் தயாராக இல்லை, ஓகேங்களா. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துடும். அது எவ்வளோ வேக்கன்சி இருக்கும் என்னன்னு தெரியலை. ஸோ அது வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஸோ நிறைய பேர் வந்து நீங்கள் குரூப் 4 முடிச்சதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இவங்க கொடுத்த அந்த விளக்கத்தை பார்த்தா அதுலேருந்து நமக்கு வந்து எந்த ஒரு நியாயமும் கிடைக்க போகிறது இல்லை அப்படிங்கிறது தான் இதுக்கு ஒரு சரியான தீர்வாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேல் வந்து நம்ம அதை நினச்சி புலம்பிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பை வந்து நம்ம எடுக்கணும். ஸோ நான் வந்து குரூப் 2 ப்ரிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம குரூப் 2 வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் கொஷின் எடுப்பாங்க. ஸோ குரூப் 4 கொஷினே அந்தளவுக்கு இருந்துச்சு. அப்போ குரூப் 2 வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நம்ம நல்லாவே எஃபெக்ட் போட்டு படிக்கணும். ஸோ நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இந்திய அரசியலமைப்பு தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த புக்கு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இது சுறா புக்கு தாங்க. இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டது தான். ஸோ இது வந்து ஒர்த்தாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லாவே இருக்குங்க. நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்ததுனால இந்த புக்கு வந்து நல்லா ஒர்த்தாகவே இருக்குது. ஸோ இதுலேருந்து ஜிகேலையும் வந்து கொஷின் கேட்டிருந்தாங்க குரூப் 4 எக்ஸாமில், ஓகேங்களா. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருங்க என்ன புக் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இந்த புக்கோட டீட்டெயில்ஸ் வைக்கிறேன், ப்ராடக்டில் வைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க, ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வந்து இந்த புக்கு குரூப் 2க்கு யூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ இது வந்து 10th standard தரத்தை பொறுத்து தான் வந்து இந்த புக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது 10th standard வரைக்கும் தான் இருக்கும். ஆனால் குரூப் 2க்கு வந்து இதை நம்ம 10th standard வரைக்கும் இதை படிச்சுட்டு டிகிரி லெவலுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா நோட்ஸ் எடுத்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து குரூப் 4க்கு தான் வந்து பெட்டராக இருக்கும். குரூப் 2க்கும் படிக்கலாம். பட் வந்து நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து என்ன பண்ணணும், 11th 12th and degree standard லெவலுக்கு வந்து நம்ம நோட்ஸ் எடுத்து தனியாக நோட்ஸ் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு குரூப் 4க்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து இந்த புக்கை வந்து வாங்கிக்கலாம். ஸோ நான் வந்து இன்னும் குரூப் 2க்கு ஷெட்யூல் வந்து ரெடி பண்ணலைங்க. ஸோ நான் வந்து இனிமே தான் அதுக்கு ஒரு ஷெட்யூல் வந்து பிளான் போட்டு ரெடி பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா குரூப் 2க்கு இன்னும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 நாள் தான் இருக்குது. செப்டம்பரில் நமக்கு வந்து எக்ஸாம் வந்துடும். ஸோ அதனால் இந்த கம்மியான நாட்களை பொறுத்து நம்மளால் எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஷெட்யூல் வந்து ரெடி பண்ணணும். ஸோ நான் ஷெட்யூல் போட்டுட்டேன் அப்படின்னா அதையும் உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். ஸோ நீங்கள் குரூப் 2க்கு ப்ரிப்பேர் பண்ணால் அந்த ஷெட்யூலை வச்சு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், படிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நான் இன்னும் ஒரு சில விஷயம்லாம் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு சில மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ரிவிஷனுக்கு ஃப்ரீயாக கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து இப்போ ஸ்டார்டிங்லேயே கொடுத்தா நீங்கள் வாங்கி வச்சுட்டு படிக்க மாட்டீங்க. ஸோ அதனால் வந்து எக்ஸாம் நெருங்குறப்போ உங்களுக்கு கொடுக்குறேன். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன். ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலாம் அந்த மெட்டீரியல் கொடுக்கும்போது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால் வந்து மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் சேனல் லிங்க் தரேன். ஸோ அதுலேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்பப்போ அதுலேயும் ஒரு சில அப்டேட்லாம் கொடுப்பேன். ஸோ அதனால் வந்து அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ குரூப் 2க்கு கம்மியான நாட்கள் தான் இருக்குது. நடந்து முடிஞ்ச விஷயத்த நினச்சிக்கிட்டே நம்ம வந்து வரக்கூடிய நாட்களையும் வந்து வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ இனிமேல் அவங்க சரியான விளக்கத்தை தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல எந்த ஒரு நியாயமும் இல்லை. ஸோ இனிமேல் அவங்க வந்து ரீ எக்ஸாமும் வைக்க போகிறதில்ல. நான் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன் அப்படின்னா, ஸோ நெக்ஸ்ட்டு குரூப் 4 எக்ஸாமில் நாங்கள் வந்து மாற்றி தருவோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். பட் அதையும் அவங்க சொல்லலை. இதை வந்து சிம்பிளாக சொல்லி முடிச்சுட்டாங்க. அதே மாதிரி இப்போ நடந்த குரூப் 4 எக்ஸாம் கொஷின் பேப்பர்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த 10th தரம் அப்படிங்கிறது 10ஆம் வகுப்பு தரம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணவே இல்லை. ஸோ அவங்க ஆல்ரெடி பிளான் பண்ணி தான் எல்லாமே பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். 24 கொஷின் பேப்பர்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து 10th தரம், ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ நடந்த குரூப் 4 எக்ஸாம் கொஷின் பேப்பரில் அதில் மென்ஷன் பண்ணவே இல்லை. ஸோ இதையும் வந்து அவங்க ஒரு காரணமாக வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இனிமேல் அவங்கள்ட்ட வந்து நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது டைம் வேஸ்ட்டு தான். ஸோ அதனால் வந்து எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. பட் தமிழுக்கு வந்து எப்படி படிக்கணும், என்ன சோர்ஸ் அப்படிங்கிறத அவங்க சொன்னால் மட்டும்தான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இப்போது இருக்கிற டைமில் என்ன பண்ணுங்கள், ஜிகே மேக்ஸை வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. தமிழுக்கு எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எல்லோரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நான் ஷெட்யூல் ரெடி பண்ணோன்னே வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்களும் படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.